தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் தமிழினத்துக்கு என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். இது எனது மூன்றாவது படைப்பு. ந. மு. வேங்கடசாமி நாட்டார் தமிழ் ஆசிரியர், தமிழ் அறிஞர், பல நூல்களை உருவாக்கியவர், சங்ககால நூல்களுக்கு உரை எழுதியவர், எழுத்தும் பேச்சும் இரு கண்கள் என சொன்னவர். வாழ்நாள் முழுவதும் தமிழ் மொழிக்காக தன்னை அர்ப்பணித்தவர். பலராலும் அறியப்படாத தமிழ் களஞ்சியம். இவையே ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்களின் சிறப்புகள். ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் 12/4/1884 தேதியன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறுக்கு அருகில் உள்ள நடுக்காவேரி என்னும் சிற்றூரில் முத்துசாமி நாட்டார், தையலம்மாள் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தார். இவரது இயற்பெயர் சிவப்பிரகாசம் என்பதாகும். குழந்தை பருவத்தில் நோயினால் பாதிக்கப்படவே திருப்பதி திருவேங்கடமலை வேங்கடசாமியிடம் இவரது பெற்றோர் வேண்டுதல் செய்து நலம் பெற்றதினால் இவருக்கு வெங்கடசாமி என பெற்றோர் பெயர் மாற்றம் செய்தனர். நா என்பது பிறந்த ஊராகிய நடுக்காவேரியின் முதல் எழுத்தையும், மு என்பது முத்துசாமி என்ற பெயர் கொண்ட தமது தந்தையின் முதல் எழுத்தையும் அடையாளங்களாக கோர்த்து ந. மு. வேங்கடசாமி என அழைக்கப்பட்டார். காலத்தால் அழியா கள்ளர்குல நாயகன், சக்கரவர்த்தி நாயகன், நடுக்காவேரி முத்துசாமி வெங்கடசாமி ஆகிய இவர் தமிழக மக்களால் நாட்டாரையா என பாசமுடன் அழைக்கப்பட்டார். தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழுக்காகவே செலவிட்டார். இவர் தமது தந்தையிடம் சிறு வயதில் தமிழ் எழுத்துக்களை கற்றார். அவ்வூரில் சாவித்திரி வெண்பா என்ற காப்பியத்தை எழுதிய தமிழறிஞர் ஒருவர் வேங்கடசாமி நாட்டாரை நீயே மாணவன், நீயே ஆசிரியன் என உந்து சக்தியினை தந்ததினால் வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் தம் சொந்த அறிவாலும் ஆற்றலாலும் திறமையாலும் தமிழினை திறம்பட நன்கு கற்று தேர்ந்தார். பின்பு நெடுங்கணக்கு, ஆத்திசூடி, கொன்றை வேந்தன் ஆகியவைகளை படித்து முடித்தார். திண்ணை பள்ளி படிப்பினையும் படித்து முடித்த பின் பச்சையப்பன் கல்லூரியில் BA படிப்பினையும் பின்பு சட்டப்படிப்பையும் படித்து முடித்தார். இவர் படிக்கும் காலங்களில் பகல் நேரத்தில் விவசாயத்தையும் இரவு நேரத்தில் படித்தும் தமிழ் புலமையில் வெற்றி கண்டவர். பாண்டித்துரை தேவர் என்பவர் பாலவநத்தம் என்ற ஊருக்கு ஜமீன்தாரராயிருந்தார். நான்காம் தமிழ் சங்கத்தை நிறுவியவரும் இதே பாண்டித்துரை தேவர்தான். நான்காம் தமிழ் சங்கம் மதுரை செந்தமிழ் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருந்தது. மதுரை செந்தமிழ் கல்லூரி தற்போது செந்தமிழ் கல்லூரி என அழைக்கப்படுகின்றது. ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் பிரவேச பண்டிதம், பால பண்டிதம், பண்டிதம் ஆகிய படிப்புகளை குறுகிய காலத்தில் 1905, 1906, 1907ஆம் ஆண்டுகளில் படித்து முடித்து பண்டிதர் பட்டத்தினை பெற்றார். ந. மு. வேங்கடசாமியை பாராட்டி தமது கரங்களால் தங்க மெடலை அணிவித்து பாண்டித்துரை தேவர் பெருமைப்படுத்தினார். ந. மு. வேங்கடசாமியின் அபார ஆற்றலையும் தமிழ் புலமையையும் மெச்சிய சென்னை மாகாண தமிழ் சங்கம் இவருக்கு நாவலர் என்ற பட்டத்தை தந்து சிறப்பித்தது. தஞ்சை கரந்தை தமிழ் சங்கத்தில் சம்பளமே இல்லாமல் 4 ஆண்டுகள் தமிழாசிரியராக பணிபுரிந்தார் ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள். அந்த காலகட்டத்தில் 1912ஆம் வருடம் மகாகவி பாரதியார் அவர்கள் இவரை தேடி இவரின் வீட்டுக்கு வந்து சிலப்பதிகாரம், தொல்காப்பியம் போன்ற நூல்களில் தமக்கு இருந்த சந்தேகங்களுக்கு தீர்வு கண்டுள்ளார். சிலப்பதிகாரம், தொல்காப்பியம் ஆகிய இந்நூல்கள் மீது பாரதியார் அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருக்க காரணம் ந. மு. வேங்கடசாமி நாட்டார்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் தமிழில் ஆழ்ந்த புலமையினை கொண்டிருந்ததினால் நூல்கள் பலவற்றை எழுதினார். கண்ணகி வரலாறு, கற்பும் மாண்பும், சோழர் சரித்திரம், கட்டுரை திரட்டு, கள்ளர் சரித்திரம், காந்தியடிகள் நெஞ்சுவிடும் தூது, நக்கீரர் ஆகியவையாகும். கள்ளர் சரித்திரம் என்னும் நூல் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய தென்பாண்டி சிங்கம் என்ற நூலுக்கு வழி நூலாகவும் துணை நூலாகவும் அமையப்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. ஔவையாரின் பாடல்களுக்கும் சங்ககால பாடல்களுக்கும் இலக்கியங்களுக்கும் உரை எழுதியுள்ளார் ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள். அகநானூறு, களவழி 40, இன்னா 40, இனியவை 40 போன்ற நூல்களுக்கும் ஔவையாரின் பாடல்களாகிய மூதுரை, கொன்றைவேந்தன், ஆத்திசூடி போன்ற நூல்களுக்கும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பரஞ்சோதியாரின் திருவிளையாடற் புராணம், தண்டி அலங்காரம் ஆகிய நூல்களுக்கும் உரை எழுதியுள்ளார்.
பிற மொழி சொற்களுக்கான நேரான தமிழ் சொற்களை வழக்கத்தில் கொண்டிருந்த முதல் அறிஞரும் இவரே. உ. வே. சாமிநாத ஐயர், சி. வை. தாமோதரனார் இவர்களின் வரிசையில் தமிழுக்காகவும் தமிழ் நூல்களுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டவர் ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள். தமிழ் பேராசிரியராக கோயம்புத்தூர் தூய மைக்கேல் மேல்நிலைப் பள்ளியிலும், திருச்சி பிஷப் கல்லூரியிலும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் பணிபுரிந்துள்ளார். இந்த தமிழகத்தில் தமிழுக்காக அரும்பணி செய்த ஒருவருக்கு கோயில் கட்டப்பட்டுள்ளது என்றால் ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அகன்ற அறிவு, ஆழ் திறமை, தெளிந்த ஆய்வு, தேர்ந்த எழுத்துத்திறன், பேச்சாற்றல், மனவளம், மனித நேயம், உடல் வளம் ஆகிய இவை அனைத்தும் இவருக்கே உண்டான மணிமகுடங்களாகும். இன்றைய சமூகம் இவைகளை பற்றி சிந்திக்கவாவது செய்ய வேண்டும். எழுத்து நடை, பேச்சு நடை இவை இரண்டுக்கும் தூய நடையை காட்டியவர். மிகவும் உயர்வாக தமிழை வளர்த்தவர். தமிழுக்காக தம்மால் முடிந்தவரை அரும் பாடுபட்டவர். வேங்கடசாமி நாட்டாரின் எண்ணத்தில் நீண்ட நாள் கனவு ஒன்று இருந்தது. தான் மரணிப்பதற்குள் தமிழ்நாட்டில் தமிழுக்காக ஒரு கல்லூரியும் ஒரு பல்கலைக்கழகமும் துவங்கப்பட வேண்டும் என்பதுதான். 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாள் உலகிலேயே முதல் முதலாக தாய்மொழிக்கென தமிழ்மொழிக்கு தஞ்சையில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. ந. மு. வேங்கடசாமி நாட்டாரின் நீண்ட நாள் கனவு டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டது. 100 ஏக்கரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்பது ந. மு. வேங்கடசாமியின் ஆசை. 1000 ஏக்கரில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. ந. மு. வேங்கடசாமி நாட்டாருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்த மாபெரும் பரிசு இது. ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்களின் இறப்புக்கு பின் 36 ஆண்டுகள் கழித்து இவரின் ஆசை நிறைவேற்றப்பட்டுள்ளது. 1944ஆம் ஆண்டு ந. மு. வேங்கடசாமி நாட்டாருக்கு மணிவிழா கொண்டாட செயற்குழுவினர் முடிவு செய்திருந்த போது எதிர்பாராத விதமாக ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியில் 1944ஆம் வருடத்தில் 60வது வயதில் காலமானார் ந. மு. வேங்கடசாமி நாட்டார் அவர்கள். நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு காணொளியில் உங்களோடு பேசுகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.